மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பில் இதுக்கு முன்னாடி உள்ள ஐந்து வீடியோ போட்டிருக்கோம். ஐந்து வீடியோலையும் மொழி பற்றி பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து இயல் ரெண்டில் இயற்கை பற்றி பார்க்க போகிறோம். இயல் இரண்டு இயற்கை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இயல் இரண்டில் இயற்கையில் என்னென்ன லெசன்ஸ் இருக்குது அப்படின்னா, பாடங்கள் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு காடு, அடுத்து அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், அடுத்து நெக்ஸ்ட் வந்து விலங்குகள் உலகம், அடுத்து இந்திய வனமகன், அடுத்து நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னாக்க திருக்குறள் வாழ்வியல்னு கொடுத்து இருக்கும். அடுத்து இலக்கணம் கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் ஆறு பாடம் இதில் இருக்குது. மொத்தம் எத்தனை பாடங்கள் இருக்குது அப்படின்னாக்க இயல் ரெண்டில் ஆறு பாடங்கள் இருக்குது. அதில் வந்து செய்யுள் மூணும், உரைநடை ஒரு விரிவானம். விரிவானம் எது அப்படின்னா இந்திய வனமகன். அடுத்து இலக்கணத்தில் வந்து நால்வகை குறுக்கங்கள் இருக்குது. இலக்கணத்தில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா நால்வகை குறுக்கங்கள் இருக்குது. அடுத்து வாழ்வியலில் வந்து திருக்குறள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா காடு பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்மை சுற்றி உள்ள இயற்கை வளங்கள். இயற்கை வளங்கள் அப்படின்னா என்னென்ன சொல்லுவோம்? ஆறுகள், மலைகள், கடல்கள், காடுகள், இதெல்லாம் இயற்கை வளங்கள்னு சொல்லுவோம். இப்போ இந்த இயற்கை வளங்களில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா காடுகளை பார்க்க போகிறோம். இயற்கை வளங்களை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா காடுகள் பற்றி பார்க்க போகிறோம். இயல் இரண்டு அணிநிழல் காடு. எது நம்ம காடுகள் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா மரங்கள் அடர்ந்த பகுதியை தான் நம்ம என்ன சொல்கிறோம், இயற்கை பகுதியை காடுகள் அப்படின்னு சொல்கிறோம். மரங்கள் அடர்ந்த இயற்கை நிலப்பகுதியை நம்ம காடுகள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த காடுகள்லேருந்து நமக்கு என்ன என்ன கிடைக்குது அப்படின்னா நிறைய இயற்கை வளங்கள்லாம் கிடைக்குது. இப்போ கவிஞர் வந்து எதை பற்றி பாடியிருக்காரு அப்படின்னா அந்த பாடலில் ஒரு காட்டை பற்றி தான் பாடியிருக்கிறாரு. காட்டில் வந்து நிறைய இயற்கை வளங்கள் இருக்கின்றன. மூலிகைகள், அடுத்து பழங்கள், பூக்கள், இதெல்லாம் காடுகளில் இருக்குது. காடுகள் வந்து என்ன செய்யுது அப்படின்னா நிறைய உற்பத்தி பொருளை நமக்கு கொடுக்குது. நம்மை சுற்றியுள்ள இயற்கை வளங்களை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா நேசிக்க வேண்டும். இப்போ காடை பற்றி பார்க்கலாம். பிக்சரை பாருங்கள், படத்தை பாருங்கள். இப்போ காடுகளில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா மான், கரடி, புலி, யானைகள், இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா காடுகளில் இருக்குது. அடுத்து அடர்ந்த மரங்கள்லாம் இருக்குது. இன்னும் காடுகளில் என்னென்ன இருக்கும்னா அணில்கள் இருக்கும், நிறையா விலங்கினங்கள்லாம் இருக்கும். இப்போ நம்ம பாடப்பகுதியில் கொடுத்துருக்கு இதுதான். அடுத்து நெக்ஸ்ட் பாருங்கள், இது என்ன அப்படின்னாக்கா அணில் நிழல் காடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு இயல் இரண்டு காடு. நம்மை சுற்றியுள்ள இயற்கை வளங்கள் வந்து எப்படி நல்லா வளமாக இருந்தால் தான் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட நாடும் வளமாக இருக்கும். இப்போ காடுகளில் வந்து உற்பத்தி பொருட்களை கொடுக்கக்கூடியது நிறைய உள்ளன. என்ன என்ன அப்படின்னாக்கா மர சாமான்கள், அடுத்து மூலிகைகள், இதெல்லாம் காடுகள்லேருந்து நமக்கு கிடைக்குது. காடும் நமக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப இயற்கையாக அழகாக இருக்கும். காட்டை பார்த்தா எப்படி இருக்குன்னா இயற்கையாக அழகாக இருக்கும். இந்த காடு தங்கும் விடுதியாக எதுக்கு பயன்படுது அப்படின்னா விலங்கினங்களுக்கு பயன்படுகிறது. இந்த காட்டை பற்றி யார் பாடியுள்ளது அப்படின்னா கவிஞர் சுரதா பாடியிருக்கிறாரு. பாருங்கள், நூல்வெளி பாருங்கள்.
காடு அப்படிங்கிற அந்த பாடலை யார் பாடினது அப்படின்னா கவிஞர் சுரதா பாடியிருக்கிறாரு. எந்த நூலில் இருந்து அப்படின்னா சுரதாவின் கவிதைகள் அப்படிங்கிற நூலில் இயற்கை எழில் அப்படிங்கிற பகுதியிலேருந்து தரப்பட்டுள்ளது. இப்போ கவனி, காடுங்கிற பாடல் எந்த நூல்னு கேட்டால் சுரதா கவிதைகள். எந்த பகுதியில் அப்படின்னா இயற்கை எழில் என்னும் பகுதியிலிருந்து நமக்கு எடுத்து தரப்பட்டுள்ளது. இப்போ சுரதாவின் இயற்பெயர் நூல்வழி பாருங்க. சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். ஏன் அப்புறம் இவருக்கு சுரதாங்கிற பெயர் வந்துச்சு? சுரதாவோட இயற்பெயர் வந்து ராஜகோபாலன். இவருக்கு ஏன் சுரதாங்கிற பெயர் வந்தது அப்படின்னு பாருங்க. பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று கொண்டவர். பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று கொண்டவர். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். எனவே தம் பெயரை சுப்புரத்தினதாசன் என்று மாற்றிக்கொண்டார். அதன் சுருக்கமே சுரதா என்பதாகும். இப்போ சுரதாங்கிற பெயர் எப்படி உருவானுச்சு? பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக சுப்புரத்தினதாசன் சுரதா என்று உருவாயிற்று. அடுத்து இவருக்கு இன்னொரு பெயரும் உண்டு, ஓமை கவிஞர். ஏன் ஓமை கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா ஓமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். ஓமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். அதனால தான் இவருக்கு ஓமை கவிஞர் அப்படிங்கிற பேரும் வந்துச்சு. அடுத்து கவனிங்க, இவர் ஓமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் என்பதால் இவரை ஓமை கவிஞர் என்றும் அழைப்பர். அடுத்து இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம். இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன? அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம் உள்ளிட்ட பல நூல்களை இவர் இயற்றியுள்ளார். இப்பாடல் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். எதுலேருந்து எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா சுரதா கவிதைகள். என்ன பகுதி அப்படின்னாக்கா இயற்கை எழில் என்னும் பகுதியிலிருந்து. சரி, இப்பாடல் வந்து எந்த பாவகையை சேர்ந்தது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டால் கிளிக்கண்ணி என்னும் பாவகையை சார்ந்தது. இப்பாடல் கிளிக்கண்ணி என்னும் பாவகையை சேர்ந்தது. ஏன் கிளிக்கண்ணி அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசை பாடல் வகை. அதனால தான் இதுக்கு கிளிக்கண்ணி என்று பெயர் வந்தது. இப்போ கிளிக்கண்ணி குறிப்பு வரைக, கிளிக்கண்ணி எந்த பாவகையை சேர்ந்தது அப்படின்னு இதுலேருந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். நுழையும் முன் காடும் கடலும் நமக்கு எப்போதும் காட்சிக்கு இன்பம் தருபவை. காடும் கடலும் நமக்கு எப்போதும் காட்சிக்கு இன்பம் தருபவை. ஒரு நாட்டின் வளம் அந்நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் அமைந்துள்ள காடுகளின் அளவை பொறுத்தே மதிப்பிடப்படுகிறது. ஒரு நாட்டோட வளம் எதை வச்சு மதிப்பிடுறாங்க அப்படின்னாக்கா காட்டில் என்னென்னலாம் வளங்கள் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் ஒரு நாட்டோட மதிப்பு மதிப்பிடப்படுகிறது. அதனால்தான் காட்டின் வளமே நாட்டின் வளம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். காட்டையும் காட்டின் குளிர்ச்சியையும் காட்டு விலங்குகளின் கொண்டாட்டங்களையும் இந்த கவிதை வழி அறிவோம். கவனிங்க, காடுகளில் குரங்குகள் இருக்குது, கிளிகள் இருக்குது, மயில்கள் நடனம் ஆடுது, அடுத்து நிறைய பன்றிகள் இருக்குது. இதெல்லாம் காடுகளில் நிறையா இருக்குது. பறவைகள் இருக்கின்றன, குயில்கள்லாம் இருக்கின்றன. காடுகளில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அடுத்து பாடலுக்கு போவோம்.
இப்போ காட பாடலை கவனிங்க. கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. இப்போ காடை பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா, கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம என்ன செய்வோம், வீட்டில் நிறைய விளக்குகள்லாம் ஏற்றி வைப்போம். அப்போ எவ்வளோ அழகாக இருக்குமோ அதுபோல் காடெல்லாம் பூ பூத்தி இருக்கிறது எது போல் இருக்குது அப்படின்னா கார்த்திகை விளக்கு போல் காட்சி அளிக்கிறது. அதை பார்க்க நம்மளோட கண்கள் எப்படி இருக்குன்னா குளிர்ச்சியாக இருக்கிறது. அடுத்து காடு பொருள் கொடுக்கும் காய்கனி ஈன்றெடுக்கும். காடு பொருள் கொடுக்கும் காய்கனி ஈன்றெடுக்கும். கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த ந நிழல் கொடுக்கும். கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். காட்டிலேருந்து என்ன கிடைக்கும்? நிறைய பொருள்கள் கிடைக்கும். என்னென்ன பொருள்கள் கிடைக்கும் அப்படின்னா மூலிகை பொருள்கள் கிடைக்கலாம். அடுத்து அந்த சாமான்கள், மரங்களை வச்சு நிறைய சாமான்களும் செய்வாங்க, வீடு கட்ட உதவும். இது மாதிரி நிறைய பொருள்கள் காடுகள்லேருந்து தயாரிக்கப்படுகின்றன. இப்போ தொழிற்சாலைக்குள்ள மரங்கள்லாம் எங்கேருந்து கொண்டு போவாங்க அப்படின்னாக்கா, இப்போ ஒரு இதுக்கு தேவைப்படுற மரங்கள்லாம் காடுகள்லேருந்து கொண்டு போவாங்க. அடுத்து நிறைய காய்கனிகள்லாம் ஈன்றெடுக்கும். காய்கனிகள்லாம் எது கொடுக்குது அப்படின்னா காடுகளில் உள்ள மரங்கள்லேருந்து. கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். நிறைய பறவைகள், விலங்குகள் அப்படி எல்லாமே கூடி கழித்திட என்ன வேணும் அப்படின்னா நிழல் வேணும். அந்த நிழலை தருறது எது அப்படின்னா மரங்கள். அடுத்து குரங்கு குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும். குரங்கெல்லாம் எங்கே இருக்கும்னா கொம்பில் இருந்துக்கிட்டு அங்கே உள்ள கனிகளை எல்லாம் பறித்து சாப்பிடும். அடுத்து மரங்கள் வெயில் மறைக்கும். மரங்கள் அப்படி வெயில் மறைக்கும் அப்படின்னா ஒரு மரங்கள் வந்து ஒன்றோட ஒன்று நெருக்கமாக அமைந்து வெயில் தரையிலே நிலத்திலே படாதபடி என்ன செய்யும் அப்படின்னா வெயில் மறைக்கும். அந்த மாதிரி வெயில் மறைக்கும். அப்புறம் என்ன செய்யும் அப்படின்னாக்கா வழியில் வந்து தரையெல்லாம் ஒரே தடையாக இருக்கும். வழியில் செல்வோருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா தடையாக இருக்கும். அடுத்து பச்சை மயில் அடிக்கும். பச்சை மயில் அடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும். பச்சை மயில் அடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும். நச்சரவங்கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். பச்சை மயில்கள் அப்படின்னா பச்சை நிறமுடைய மயில்கள் நிறைய என்ன பண்ணுது அப்படின்னா இங்கே நடனம் ஆடுது. நடனம் அடுத்து பன்றிகள் என்ன செய்யுது அப்படின்னா அங்கே உள்ள கிழங்குகள் எல்லாம் தோண்டி உண்ணுது. இந்த சத்தத்தை கேட்டு நச்சரவங்கள் அப்படின்னா நச்சு பாம்புகள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, நச்சுத்தன்மையுடைய பாம்புகள்லாம் அப்படியே கலங்குது. அடுத்து நரியெல்லாம் ஊளையிடுது. எதை பார்த்துட்டுனா இந்த மயில்கள் நடனம் ஆடுறதையும் பன்றி கிழங்கெடுக்கிறதையும் பார்த்துட்டு நச்ச உடைய பாம்பெல்லாம் கலங்குது, நரியெல்லாம் ஊளையிடுது. அடுத்து அதிமதுர தலையை யானைகள் தின்றபடி, அதிமதுர தலையை யானைகள் தின்றபடி புது நடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. அதிமதுரை தலை அப்படிங்கிறது ரொம்ப மிகுந்த சுவையுடைய ஒரு தலையை என்ன செய்யுது அப்படின்னா யானைகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே புது நடை போடுது.
அடுத்து பூங்குயில்கள்லாம் அங்கே உள்ள பூ மரத்தில் உள்ள பூங்குயில்கள்லாம் கூவுது. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் தெரியுமடி. அந்த காடு ஃபுல்லாக சுற்றி எது வலம் வருது அப்படின்னா சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை மற்ற விலங்கினங்கள்லாம் என்ன செய்யுதுன்னா அந்த காட்டை சுற்றி வலம் வருது. இது வந்து இயற்கை தங்கும் விடுதியாக விளங்குது. இந்த காடு எப்படின்னா இயற்கை விடுதி போல் இந்த விலங்குகளுக்கெல்லாம் அமையுது. மறுபடியும் பாருங்க, சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் தெரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. இந்த பாடலில் வந்து பச்சை மயில் நடிக்கும் அப்படிங்கிறதுலேருந்து இயற்கை விடுதியிலே வரைக்கும் மனப்பாட பாடல் நல்லா படிச்சுக்குங்க. மறுபடியும் பாருங்க, பாடலை பாருங்க. கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. காடு பொருள் கொடுக்கும் காய்கனி ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். குரங்கு குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும், மரங்கள் வெயில் மறைக்கும் கிளியே வழியில் தடையிருக்கும். பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும், நச்சரவங்கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். அதிமதுர தலையை யானைகள் தின்றபடி புதுநடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. சிங்கம் புலிகரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. இந்த பாடலை யார் பாடினது அப்படின்னா சுரதா. சுரதாவுக்குள்ள விளக்கமெல்லாம் கொடுத்துட்டேன் நூல்வெளியில். இப்போ வந்து மனப்பாட பகுதி வந்து பச்சை மயில் நடிக்கும்லேருந்து இயற்கை விடுதியிலே வரைக்கும் இந்த பாடலை நல்லா படித்து எழுதி பாருங்கள். அடுத்து பாடலின் சொல்லும் பொருளும். ஈன்று பெற்று, கொம்பு கிளை, அதிமதுரம் மிகுந்த சுவை, கழித்திட மகிழ்ந்திட, நச்சரவம் விடமுள்ள பாம்பு, அதாவது விஷமுள்ள பாம்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, நச்சுத்தன்மையுள்ள பாம்பு, விடுதி தங்குமிடம். இப்போ பாடலின் பொருள் பார்க்கலாம். கார்த்திகை விளக்குகள் போல காடுகள் முழுவதும் மலர்கள் மலர்ந்திருக்கும். எது போல மலர்ந்திருக்கும்? கார்த்திகை விளக்குகள் போல காடுகள் முழுவதும் மலர்கள் மலர்ந்திருக்கும். அவற்றை காணும் கண்கள் குளிர்ச்சி பெறும். காடு பல வகையான பொருள்களை தரும், காய்கனிகளை தரும். எல்லாரும் கூடி மகிழ்ந்திட குளிர்ந்த நிழல் தரும். அங்கே வசிக்கும் குரங்குகள் மரக்கிளைகளில் உள்ள கனிகளை பறித்து உண்ணும். மரங்கள் வெயிலை மறைத்து நிழல் தரும். அடர்ந்த காடு வழியே செல்வோர்க்கு தடையாய் இருக்கும். அடர்ந்த காடு வழி செல்வோர்க்கு தடையாய் இருக்கும். பச்சை நிறமுடைய மயில்கள் அங்கே நிறைய நடனம் ஆடிக்கிட்டு இருக்கு. பன்றிகள் காட்டில் உள்ள கிழங்குகளை தோண்டி உண்ணும். இதனை பார்த்துட்டு அதனை கண்டு நஞ்சினை உடைய பாம்புகள் கலக்கமடையும். நரி கூட்டம் ஊளையிடும். மிகுந்த சுவையுடைய தலையை யானைகள் தின்றபடி புதிய நடை போடுகின்றன. அடுத்து பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. மரங்கள் குயில்கள் மரங்களில் குயில்கள் கூவுகின்றன. இயற்கை தங்குமிடமாகிய காட்டில் சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை போன்ற விலங்கினங்கள் எங்கும் அலைந்து திரிகின்றன.
இப்போ காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் என்ன? கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயைவு, பலவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கணையம். இதெல்லாம் காடுகளுக்கு வழங்கும் வேறு பெயர்கள், அதாவது காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள். இப்போ மாணவர்களே, பாடலில் நீங்கள் இதுலேருந்து என்னென்ன அப்படின்னாக்கா, காடுகள்னால நமக்கு என்ன பயன்கள், காட்டில் பாடல்களின் மூலம் நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்து மதிப்பீடு. வாழை கன்றை ஈன்றது. ஃபஸ்ட்டு என்ன? ஃபஸ்ட்டு உள்ளதை அண்டர்லைன் பண்ணிக்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வாழை கன்றை ஈன்றது. காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது காடு கூட்டல் எல்லாம், காடு ப்ளஸ் எல்லாம். கிழங்கெடுக்கும், கிழங்கு கூட்டல் எடுக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கிழங்கெடுக்கும். இதை அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க மாணவர்களே. அடுத்து இதுலேருந்து என்னென்னலாம் கொஸ்டின் கேட்கலான்னு சொல்லியிருக்கேன். சுரதாவின் இயற்பெயர் என்ன? அடுத்து ஏன் இவருக்கு சுரதாங்கிற பேர் வந்தது? சுரதா எழுதிய நூல்கள் என்ன? நம் பாடப்பகுதியாக வந்துள்ள காடுங்கிற நூல் எந்த பகுதியிலேருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்கலாம், எந்த நூல்னு கேட்கலாம். எந்த நூல்னா சுரதா கவிதைகள். பகுதி அப்படின்னாக்கா இயற்கை எழில் அப்படிங்கிற பகுதியிலேருந்து எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கிளிக்கண்ணி பெயர் காரணம் கூறுக அப்படின்னு கேட்கலாம். இந்த பாடல் காடுங்கிற பாடல் எந்த பாவகையை சேர்ந்தது அப்படின்னு கேட்டால் எந்த பாவகையை சேர்ந்தது அப்படின்னா கிளிக்கண்ணி என்னும் பாவகையை சேர்ந்தது. அடுத்து நயமறிக, பாடலில் உள்ள மோனை எதுகை இயைபு சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் பாடலில் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எதை வந்து நம்ம மோனை அப்படின்னு சொல்லுவோம்னா முதல் எழுத்து ஒன்றாக வருவது. எடுத்துக்காட்டாக கா கா கார்த்திகை காடெல்லாம், கா கா இப்போ இருக்குது பார்த்தீங்களா? அதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அண்டர்லைன் பண்ணி எடுத்து எழுதி அண்டர்லைன் பண்ணி காமிச்சு அந்த காங்கிறத மட்டும் அண்டர்லைன் பண்ணி அது என்ன மோனை அப்படிங்கிறத எடுத்து ஃபஸ்ட்டு மோனை அப்படின்னு போட்டுக்குங்க. அதில் போட்டுட்டு மோனை சொற்கள்னு எழுதும்போது கார்த்திகைன்னு எழுதி இந்த காவை அண்டர்லைன் பண்ணணும். அடுத்து காடெல்லாம் கா, அடுத்து பார்த்திட பா, பார்வை அது பா, அடுத்து காடு காய்கனி, அடுத்து கூடி குளிர்ந்த. இந்த ஃபஸ்ட்டு லெட்டர் ஃபுல்லாக என்ன செய்யணும்னா நீ அண்டர்லைன் பண்ணணும். அடுத்து குரங்கு கொம்பு, இதெல்லாம் என்ன செய்யணும்னா முதல் எழுத்தை மட்டும் அண்டர்லைன் பண்ணி மோனை சொற்கள்னு எழுதணும். அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இப்போ கார்த்திகை பார்த்திட இர் இர் வருதா, இது என்ன அப்படின்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. அடுத்து இங்கே சிங்கம் எங்கும் இங்கு இங்கு வருது பாருங்கள். அடுத்து இங்கே குரங்கு மரங்கள் ரா ரா. இந்த இதெல்லாம் எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் மோனை சொற்களில் எழுதணும், எதுகை சொற்களில் எழுதணும். மோனை சொற்களுக்கு ஃபஸ்ட் லெட்டர், எதுகை சொற்களுக்கு இரண்டாவது லெட்டரை எடுத்து எழுதி அண்டர்லைன் பண்ணி எழுதணும். அடுத்து ஏய்ப்பு சொற்கள். ஏய்ப்பு சொற்கள் அப்படின்னாவே ரைமிங் வேர்டு. நான் சொல்ல சொல்ல நீங்கள் எழுதிக்குங்க. பின்னாடி உள்ள நயம் அறிகையில் பாடலில் உள்ள மோனை சொற்கள்னு போட்டு மோனை சொற்களை எடுத்து எழுதி அண்டர்லைன் பண்ணி காமிக்கணும். அடுத்து எதுகை சொற்கள்னு எடுத்து எழுதி அதை என்ன செய்யணும், அண்டர்லைன் பண்ணி காமிங்க. அடுத்து ஏய்ப்பு சொற்கள். ஏய்ப்பு சொற்கள்னால் ரைமிங் வேர்டு, ரைம்ஸ் சொல்லுவோம் பார்த்தியா, அப்போ ரைமிங் வேர்டு அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ரிங் இந்த மாதிரி சவுண்டு வரும் பார்த்தீங்களா, அதுபோல் இதில் என்னென்னா ஈன்றெடுக்கும், நிழல் கொடுக்கும், கனி பறிக்கும், குடியிருக்கும், வெயில் மறைக்கும், இந்த மாதிரி வர்றதெல்லாம் என்னென்னா ரைமிங் வேர்டு. இப்போ இதெல்லாம் என்ன செய்யணும், ரைமிங் வேர்டில் எழுதிக்கிங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு குருவினா உங்களுக்கு கேட்பேன், காட்டுப்பூக்களுக்கு எதனை ஓமையாக கவிஞர் கூறுகிறார்? இங்கே வந்து ஓமையாக எதை சொன்னார் அப்படின்னா கார்த்திகை விளக்குகளை காட்டுப்பூக்களுக்கு ஓமையாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து காட்டின் பயன்களாக கவிஞர் என்னெல்லாம் கூறுறாரு, காட்டில் நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். அடுத்து காடு பாடல் விலங்குகள் செயல்களாக கவிஞர் என்னெல்லாம், விலங்குகள் எல்லாம் என்ன பண்ணுது, பன்றிகள் கிழங்கு எடுத்து சாப்பிடுது. அடுத்து இந்த விலங்கினங்கள்லாம் என்ன செய்யுது, சுற்றி திரியுது. குரங்குகள் என்ன செய்யுது, மரங்களில் உள்ள கனிகளை ப அப்போ விலங்கினங்கள் காடுகளில் என்ன செய்யுதோ அதை நீங்கள் எடுத்து எழுதணும். காட்டை வந்து ஏன் இயற்கை விடுதி அப்படின்னு கவிஞர் சொன்னார்? சிந்தனை வினா, இதை நீங்களாக எழுதுங்க. இது வரைக்கும் பார்த்துக்குங்க மாணவர்களே. ஃபஸ்ட்டு நீங்கள் இதில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு நான் மறுபடியும் சொல்கிறேன். காடோட பயன்கள், பாடல்களை, மனப்பாட பாடல்களை படித்து எழுதி பாருங்கள். அடுத்து நூல்வெளி ஃபுல்லாக படிச்சுட்டு அதில் உள்ள கொஸ்டின் ஆன்சர் கேட்குறத எழுதணும். பாடலின் பொருளை படிச்சுட்டு பாடலில் உள்ள கொஸ்டின் நான் மாடல் இப்போ சொல்லியிருக்கேன், அதையும் படிச்சுக்குங்க. இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னிட்ட கேளுங்க. அடுத்த பாடம் வந்து அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் உள்ள இதை ஃபஸ்ட்டு படிச்சுட்டு எழுதி பார்த்துட்டு சந்தேகம் இருந்தால் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. நன்றி, வணக்கம்.